அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியினுடைய சிறப்புகளையும் இது வரைக்குமே அந்த பெட்டியில் வைத்த பொருளால் என்ன தாக்கம் வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு, இனி கடைசியாக வைத்த பொருளால் என்ன தாக்கம் ஏற்பட போகுது என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்குது. இது இந்த கோயில் பார்த்தோம்னா அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலங்கள் ஒன்றுன்னே சொல்லலாம். கோயிலில் தலை இறைவன் பார்த்தோம்னா சுப்பிரமணிய சுவாமியும், தலை இறைவி பார்த்தோம்னா தெய்வானை. தலை விருட்சமாக தோரட்டி மரம் அமைஞ்சிருக்குது. தலை திருத்தம் பார்த்தோம்னா காசி தீர்த்தம் இருக்குதா. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் இந்த கோவிலை சிறப்பாகவே நடைபெறும். சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்திற்கு அருகில் அமைஞ்சிருக்குதா. இந்த கோயிலில் மூலவராக சுப்பிரமணியர் வந்து வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியிருக்காரு. பாட்டாளி என்ற கிராமமே பார்த்தோம்னா சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாக சொல்கிறாங்க. பால்வளம் மிக்க வனத்தில் தான் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனமர சிரவணேஸ்வரர் மகனே என சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியை மலைச்சாரல திருப்படம் காத்து கொண்டிருக்கும் வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்து கொண்டதாகவும், இங்கு முரு முருகன் வந்து குடியேறியதாகவும், சிவன் வந்து திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் சிவன்மலைன்னு சொல்கிறாங்க. பார்வதியும் அகத்தியரும் சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த பிறகுதான் முருகன் வள்ளியுடன் திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லியிருக்காங்க. அதனால தான் இத்தலத்தில் முருகனுக்கு சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராங்களாம். இக்கோயிலினுடைய சிறப்பு பார்த்தோம்னா உத்தரவு பெட்டி. சிவன்மலை கோவிலில் சிறப்புகளிலே பிரசித்தி பெற்றதாக இருக்கக்கூடியதான் ஆண்டவர் உத்தரவு பெட்டி. மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்களையும் மகிழ்ச்சிகளையும் முன்னதாகவே உணர்த்தும் விதமாக தான் மூலவருக்கு இங்கு காரணமூர்த்தி என்ற பெயர் இருக்குதான். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பார்த்தோம்னா பக்தர்களுடைய கனவுல வந்து தனக்கு இன்ன பொருள் வைத்து பூஜை செய்யுமாறு கூறுவாராம். அதன்படி தான் சுவாமியிடம் உத்தரவு கேட்ட பின்னர் தான் இன்னொரு பக்தருடைய கனவுல வந்து அடுத்த பொருள் சுட்டி காட்டும் வரையும் பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தருடைய பார்வைக்கு வச்சிருப்பாங்களாம். சிவன்மலை கோவிலில் பிரார்த்தனை செய்வதன் மூலம் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாக விளங்குது. வக்ரக சன்னதியை ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வந்து வழிபட்டாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து விடுபட முடியும். சனி பகவான் வந்து தனி சன்னதியில் கோயிலில் எழுந்திருக்காங்க. மே மலை மேலே சுரலோக நாயகனுடைய சமேத ஜரஹரேஸ்வரர் எழுந்திருக்காரு. காய்ச்சல் வந்தவங்க இங்கு வந்து மிளகு ரசம் வைத்து பூஜை செய்து உண்டாலே காய்ச்சல் நீங்கும் என்ற ஐதீகமும் இருக்குதாம். மற்ற திருத்தலங்க போல இல்லாமல் இங்கு வந்து முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான். மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான் வழிபாடு நடக்கப்படுது. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்குது. அணையாத தீபம் எரிந்து கொண்டே இக்கோயில் இருக்குது. திருநள்ளாறு சென்று நீங்கள் வழிபட்டால் தரிச சனீஸ்வரனை தரிசிப்பது போன்ற பயனும், சூரிய நாராயண கோவிலை சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்பும் இங்கு வந்து நீங்கள் வழிபட்டால் கிடைக்கும். கோயிலினுடைய சிறப்பு பற்றி ஒருவர்கிட்ட கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருக்காங்க என்பதை தெரிஞ்சுக்கலாம். நம்மிடம் சிவன்மலை முருகப்பெருமானின் சிறந்த திருத்தலன்னே சொல்லலாம். இது கொங்கு நாட்டின் புகழ்பெற்ற திருத்தலங்களை ஒன்றாக இருக்குது. முருகன் வந்து சக்தி வாய்ந்த தெய்வம்னே சொல்லலாம். நாம் தெரிவிக்க விரும்புவதை பக்தருடைய கனவுல வந்து கூறி கட்டளையிட்டு பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்ட கோயில்தான் சிவன்மலை கோவில். கடந்த சில வருடங்களுக்கு முன்பே கோயிலில் பெட்டியில் செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்துச்சாம். இதனால தான் நாட்டில் என் என்ன நடக்க போகிறது என அது பற்றி அப்போது யாருக்குமே தெரியலன்னே சொல்லலாம். சில நாட்கள்லேயே பார்த்தோம்னா தமிழகத்தில் மக்கள் மனங்களை மாறாத வடுவாய் ஏற்படுத்திய பேரழிவு தான் அரக்கன் என்ற சுனாமி வந்து அப்பாவிகளை பலர் உயிரையும் பழிவாங்கி விட்டதுன்னே சொல்லலாம். அப்போது முதல் இந்த பெட்டியின் உள்ள பொருளுக்கு மதிப்பு இன்னும் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்குதாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த பெட்டியில் வச்ச பொருள் தான் மஞ்சள் வைத்து கோயிலை பூஜை செய்திருக்காங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் பார்த்தோம்னா தங்கத்தின் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் விற்பனையானுச்சாம். அப்போது விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை பார்த்தோம்னா இப்போது வரை பழைய விலைக்கு திரும்பலன்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கிருந்த கரூரை சேர்ந்த திமுக முன்னாள் மாவட்ட தலைவரான விஸ்வநாதன் என்பவர் கூறுகையில் இந்த கோவில் பார்த்தோம்னா மகிமை தெரிந்து அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து கொண்டிருந்தாங்களாம். இங்கு வந்துட்டு சென்றாலே ஒரு மாற்றம் நிச்சயம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலில் சக்தி அபூர்வமானதும் முன்பு ஒரு பக்தருடைய கனவுல வந்து மண் வைத்து பூஜை செய்ய சொன்னதாகவும் அது முதல் இன்று வரையும் இந்த பகுதியில் இருக்கும் நிலத்தினுடைய மதிப்பு கண்ணா பின்னா என உயர்ந்து விட்டுச்சுன்னே சொல்லலாம். அவ்வளவு ஏன் தமிழகத்தில் பல இடங்களிலும் இந்த நிலை தான் சொல்லலாம். சாமானிய மக்கள் நிலம் வாங்குவது குதிரை கொம்பாகவே மாறிடுச்சு.
இதே போல தான் மற்றொரு பக்தருடைய கனவுல வந்தும் ஐநூறு ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்துச்சாம். அதன் பின்பு தான் மக்கள் மத்தியில் பார்த்தோம்னா பத்து இருபது ரூ ஐம்பது ரூபாய்க்கான மதிப்பு குறைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். நூறு ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைந்து விட்டது. தற்போது பார்த்தோம்னா பலருடைய கை நூறு ரூபாய் நோட்டு சரளமாக புழக்கத்தில் இருக்குதுன்னே சொல்லலாம். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு பக்தருடைய கனவுல வந்து அரை பவுன் தங்கத்தை வைத்து பூஜை செய்ய சொன்னதாகவும் சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடக்க நிலையில தான் அடுத்த சில நாட்களே பார்த்தோம்னா உண்மை நிலவரம் உலகிற்கே தெரிய வந்துச்சு. அன்று ஏறிய தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்தது. அதுபோல இன்று வரையுமே தங்கத்தின் விலை குறையலன்னே சொல்லலாம். இப்படி என்றால் மற்றொரு பக்தருடைய கனவுல வந்து முருகன் வந்து தேங்காய் வைக்க சொல்லி உள்ளாராம். அதுபோல தான் தேங்காய் வைத்து பூஜை நடைபெற்றிருக்குது. தேங்காயின் விலையும் கூட அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. கொப்பரை தேங்காய்க்கு கூட ஒரு மவுசு வந்துதுன்னே சொல்லலாம். தற்போது பார்த்தோம்னா திருப்பூரை சேர்ந்த கோடீஸ்வரன் என்ற பக்தருடைய கனவுல தோன்றி பச்சை அரிசி வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்குதாம். அதன்படியே அந்த பெட்டியில தற்போது பச்சை அரிசி வச்சிருக்காங்களாம். இதை சொன்ன கோடீஸ்வரன் என்ற பக்தருடைய பெயரும் அவர் கோயிலின் வந்து சொன்ன தேதியும் மறவாமல் குறிப்பிட்டிருப்பாங்க. கடவுளுடைய கனவுல சொல்லுகின்ற பொருளை அந்த பெட்டியில எப்போது வைப்பாங்க என்று கூலி கோயில் ஊழியரிடம் கேட்டபோது காங்கேயத்தில் அருகில் உள்ள திருப்பூர், வெள்ளக்கோயில், தென்னிலை, பரமத்தி, பல்லடம், கோவை பல சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள தனது பக்தருடைய கனவுல வந்து தான் சாமி தோன்றி பெட்டியில் வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாராம். மறுநாள் அருள் வந்த நபரும் அந்த நபர் தனது கனவில் வந்த சுவாமி தோன்றி சொன்ன பொருள் குறித்து கோயில் நிர்வாகியிடம் தெரிவிப்பாங்களாம். சொன்னது உண்மை என அறிந்து கொள்வதற்காக தான் கோவில் நிர்வாகிகள் பார்த்தோம்னா பூக்களை பொட்டலத்தில் வைத்து சாமி முன்பு பூ போட்டு பூ பூச்சயனம் கேட்பாங்களாம். அதில் முதல் எடுப்பிலே வெள்ளை பூ வந்துச்சுன்னா முருகன் கனவில் தோன்றி கூறியது உண்மை என உறுதி செய்து கொண்டு அந்த பொருளுக்கு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுமா அந்த பெட்டியில் வைத்து விடுவாங்களாம். அருள் வந்து சொன்னவர் பெயரும் ஊர், அந்த கோயில் வந்து சொன்ன தேதி மற்றும் நேரத்தை பெட்டியினுடைய கீழே எழுதி வைத்து விடுவாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்குதுன்னு சொல்லலாம். நிலையில தான் தற்போது பார்த்தோம்னா சிவன்மலை ஆண்டவர் ஒரு உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைத்து பூஜை செய்யுமாறு உத்தரவு ஆயிருக்கிறதாம். அது என்ன என்பதை தெரிஞ்சு கொள்ளலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அடுத்து தான் சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. சிவன்மலை ஆண்டவர் பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வழக்கத்தில் இருக்குதுன்னே சொல்லலாம். பக்தருடைய கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தாலே மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை அல்லது சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்களாம். வெள்ளை பூ விழுந்துச்சுன்னா அனுமதி கிடைத்ததாகவும் ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டு புதிய பொருள் வைத்து பூஜையும் செய்யப்படுமா. இதுவரை பார்த்தோம்னா இங்கு மண், பூப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜையும் செய்யப்பட்டிருக்குதாம். பூஜை செய்யப்பட்டு பொருள் பார்த்தோம்னா சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்குதாம். கடந்த டிசம்பர் மாதத்தில் பதினேழாம் தேதியில் திருவோட்டில் விபூதியும் ருத்ராட்சமும் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டுச்சு. கடந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தைந்தாம் தேதி வைக்கோல் வைத்தும் பூஜை செய்திருக்காங்க. இந்த நிலையில தான் திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு ஆறுதழுவு பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தருடைய கனவுல வந்து கற்பூரமும் பிரம்பு வைக்க உத்தரவாயிருக்குது. இதையடுத்து இன்று முதலே ஆண்டவர் உத்தரவு பெட்டியில கற்பூரமும் பிரம்பும் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய தாக்கத்தை நாம் இனி வரும் காலத்தில் பார்த்து அறிஞ்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.